சிந்தனை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நன்மையை விரும்புகிறவர்களாக, நன்மையின் பக்கத்திலே நிற்கிறவர்களாக நல்லுலகை படைக்கின்ற ஒரு சமூகத்தை இயேசு கனவு கண்டார். அந்த கனவுக்கு இறையாட்சி சமூகம் என்று இயேசு பெயரிட்டார். எனவே நம்முடைய கிறிஸ்தவ சமூகம் என்பது நன்மையை விரும்பி தேடுகிற ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்கிற அழைப்பை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். படைப்பின் தொடக்கத்திலே இந்த உலகத்தை கடவுள் படைத்தார். ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளாக படைத்தார். ஒவ்வொன்றையும் படைக்கிற பொழுது கடவுள் இது நல்லது என்று கண்டார். இந்த கடவுள் படைத்த எதுவுமே தன்னிலே தீமையானதாக இல்லை என்பதை கடவுள் கண்டபோது அவர் மகிழ்ச்சியுற்றார், அவர் ஆனந்தப்பட்டார். எனவே இந்த உலகில் படைக்கப்பட்ட எல்லாமே நன்றாக இருக்கிறது, நல்லதாக இருக்கிறது, தன்னிகத்திலே நன்மைத்தனத்தை தாங்கி இருக்கிறது என்பதை நினைக்கிற பொழுது கடவுள் தன்னுடைய படைப்பை குறித்து மகிழ்ச்சி அடைந்தார். கடைசியாக கடவுள் மனிதனை படைத்தார். படைப்பின் சிகரமாக மனிதனை படைத்தார். தான் படைத்த நல்லவற்றை, தான் படைத்த நன்மைத்தனங்களை கட்டி காப்பதற்காக, அந்த நன்மைத்தனங்களை தொடர்ந்து இந்த உலகத்திலே வாழச் செய்வதற்காக இந்த படைப்பையெல்லாம் இந்த மனிதனிடத்திலே கடவுள் கொடுக்கின்றார். ஆனால் மனிதன் நன்மையை விடுத்து தீமையை நாடுகிறான். கடவுளுடைய கட்டளைகளிலிருந்து அவன் விலகிச் செல்லுகிறான். எனவே எந்த கடவுள் இந்த உலகத்தை படைத்ததற்காக, மனிதனை படைத்ததற்காக மகிழ்ச்சி கொண்டாரோ அதே கடவுள் வருத்தமுற தொடங்குகிறார். தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் சொல்லுகிறது, தான் உருவாக்கிய மனிதரை குறித்து கடவுள் மனம் வருந்தினார் என்று சொன்னார். காரணம், மனிதனுடைய எண்ணம் என்பது, மனிதனுடைய சிந்தனை என்பது, மனிதனுடைய செயல்கள் என்பது தீமையை விட நன்மையை விட தீமையின் பக்கம் நிற்பதாக இருப்பதை காத்த கடவுள் வருத்தம் அடைந்தார். எனவே இன்றைக்கு இந்த தீமையை விடுத்து நன்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே தான் கடவுள் இந்த உலகம் தீமையின் பக்கம் சென்றாலும் அதை அப்படியே அவர் விட்டுவிடவில்லை. தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகிற்கு தருகிறார். இந்த ஒரே மகன் வழியாக, இறைவாக்கினர் வழியாக இந்த உலகத்தை மீட்டெடுக்க வேண்டும். இந்த உலகம் மீண்டும் நன்மையின் பாதைக்கு திரும்ப வேண்டும். இந்த உலகம் மீண்டும் நன்மையின் வழி நடக்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். எனவே இயேசு அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திற்கு இறையாட்சி சமூகம் என்று பெயரிட்டார் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த நன்மையிலே வாழ்வதற்கு இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம்.
ஏன் இந்த உலகத்தில் நன்மை தேவை என்று நாம் சிந்திக்கிற பொழுது, இந்த உலகம் நல்லுலகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நன்மை தேவைப்படுகிறது. இந்த சமூகம் இறையாட்சியினுடைய சமூகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நன்மை தேவைப்படுகிறது. நீங்களும் நானும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நன்மைகள் நடைபெற வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த உலகம் அமைதியோடு சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நன்மை தேவைப்படுகிறது. நாம் முன்னால் கேட்டிருக்கிறோம், தர்மம் தலைகாக்கும் என்று கேட்டிருக்கிறோம். நீங்கள் செய்கிற நன்மைத்தனங்கள் உங்களை காத்து கொள்ளுகிறது. நீங்கள் செய்கிற நல்ல காரியங்கள் உங்களை அழிவிலிருந்து காத்து கொண்டே இருக்கிறது. இறப்பிற்கு பின் நாம் எதை எடுத்துச் செல்ல போகிறோம் என்று கேட்டால், நாம் படித்த படிப்பை எடுத்துச் செல்ல போவதில்லை, நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்களை எடுத்துச் செல்ல போவதில்லை, நம்முடைய உறவுகளை நாம் கூட அழைத்து செல்லுவதில்லை. இறப்பிற்கு பின் நம்மோடு வருவது ஒன்றே ஒன்றுதான், நாம் செய்கிற புண்ணியங்கள், நல்ல காரியங்கள் மட்டும்தான் நம்மோடு வரும் என்பது நம்முடைய விசுவாசம், இயற்கையினுடைய நியதியாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு இந்த நன்மையை சுமந்து செல்லுகிறவர்களாக வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால், எது நன்மை என்று சொன்னால் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாததை செய்யக்கூடாது. இதுதான் நன்மைத்தனம். இந்த செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாததை செய்யாமல் இருப்பது நன்மையிலே வாழ்வதாக இருக்கிறது. எனவே தான் பவுலடியார் சொல்லுகிற பொழுது அருமையாக சொல்லுவார், எது கண்ணியமானதோ, எது போற்றுதலுக்குரியதோ, எது பாராட்டுதலுக்குரியதோ, எது நன்மையானதோ அதையே பின்பற்றுகிறவர்களாக இருங்கள். எது கண்ணியமானதோ, எது போற்றுதலுக்குரியதோ, எது பாராட்டுதலுக்குரியதோ, எது நேர்மையானதோ, எது நன்மையானதோ அதையே தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கன்ஃபியூசியஸ் என்கிற அறிஞர் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், எது உனக்கு வசதியாக இருக்கிறதோ அதை செய்யாதே, எது சரியாக இருக்கிறதோ அதை செய், அப்பொழுது உனக்கு வாழ்வு வசப்படுகிறது. எது வசதியாக இருக்கிறதோ அதை செய்வதை விட எது சரியானதோ, எது நேர்மையானதோ, எது நன்மையானதோ அதை தேடுகிற ஒரு சமூகமாக இன்றைக்கு வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். அப்பொழுதுதான் தீமையை விடுத்து நன்மையை படைக்கிற ஒரு சமூகமாக இந்த உலகத்திலே நாம் வாழ முடியும். எனவே நன்மைகள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எளிய ஒரு நிகழ்வை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐயப்பன் என்கிற ஒருவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விருது கொடுக்கப்பட்டது. பசுமைக்கான விருது கொடுக்கப்பட்டது. எவருக்கு பசுமைக்கான விருது கொடுக்கப்பட்டது பொழுது அவர் தன்னுடைய வாழ்வை பற்றி பேசத் தொடங்குகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு குடிகாரனாக திரிந்தவர்.
வீட்டிலே குடித்துவிட்டு தினமும் பிரச்சனை செய்கிற ஒரு மனிதர். இந்த சமூகத்தின் மீதும் தன்னுடைய குடும்பத்தின் மீதும் எந்தவித அன்பும் அக்கறையும் இல்லாத ஒரு சுயநலவாதியாக தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவர் ரேஷன் கடையிலே ரேஷன் வாங்குவதற்காக போகிறார். ரேஷன் கடையிலே ரேஷன் வாங்குவதற்காக போகிற பொழுது கடுமையான வெயில் அடிக்கிறது. இவர் என்ன செய்வது என்று சிந்திக்கிறார். இங்கே ஒரு மரம் இருந்திருந்தால் நான் இந்த வெயிலில் கஷ்டப்படாமல் இருந்திருப்பேனே என்று சிந்திக்கிற அவர் அன்றைக்கு வேலைக்கு சென்றுவிட்டு திரும்புகிற பொழுது ஒரு மரக்கன்றை வாங்கி கொண்டு அந்த தெருவிலே நட்டு வைக்கிறார். அடுத்த நாள் வந்து பார்க்கிறார், மரத்தை காணவில்லை. ஆடு மாடு கடித்து விட்டு போய்விட்டது. எனவே மீண்டும் யோசிக்கிறார், இதோடு ஒரு வேலி வைத்தால் இந்த மரத்தை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி ஒரு மரக்கன்றோடு ஒரு சிறிய வேலியை வாங்கி அதிலே வைத்து அந்த மரத்தை பராமரிக்க தொடங்குகிறார். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உழைப்பிலே ஒரு பகுதியை குடிப்பதற்கு செலவிட்டு கொண்டிருந்தவர், தன்னுடைய சுய போகத்திற்காக செலவிட்டு கொண்டவர், அன்று முதல் அந்த குடிப்பதற்கு செலவிட்ட தொகையை அப்படியே எடுத்து தன்னுடைய இந்த மரக்கன்றுகளை வாங்குவதற்கும் வேலிகளை வாங்குவதற்கும் பயன்படுத்த தொடங்குகிறார். ஒவ்வொரு நாளும் அந்த உழைப்பினுடைய கனியை அவர் பயன்படுத்த தொடங்க தொடங்க அந்த மரங்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. அந்த கிராமத்திலே நாற்பதாயிரம் மரங்களை நட்டு அந்த கிராமத்தை பசுமை கிராமமாக மாற்றியதற்குத்தான் அவருக்கு அந்த சிறப்பு பசுமைக்கான விருது கொடுக்கப்பட்டது. இந்த உலகத்தின் தீமைக்கின் வடிவமாக இருந்த ஒரு மனிதன் எப்பொழுது தன்னை நன்மையால் நிறைத்து கொண்டானோ, நல்ல செயல்களை உள்வாங்கிக் கொண்டானோ, நன்மையானவற்றை தனக்குள்ளே வைத்தானோ, அப்பொழுதே அவனிடமிருந்த தீமை அவனை விட்டு காணாமல் போய்விட்டது. எனவே இப்படிப்பட்ட நன்மைத்தனங்களிலே நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் நல்ல எண்ணமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை தாங்கியவர்களாக இருக்க வேண்டும். உள்ளத்தின் நிறைவே வாய்ப்பேசும் என்று விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பொழுது அருமையாக சொல்லுவார், வெளியிலிருந்து வருபவை எதுவும் உங்களை தீட்டுப்படுத்துவதில்லை, உங்கள் உள்ளிருந்து வருபவைதான் உங்களை தீட்டுப்படுத்துகிறது. எனவே நம்முடைய உள்ளத்திலே நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனை உடையவர்களாக இருக்க வேண்டும். நல்ல மரம் நல்ல கனியை தரும். நல்ல மரம் தன்னுடைய கனியால் அறியப்படும் என்று விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே நல்ல சிந்தனைகளை, எண்ணங்களை உருவாக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக சிந்திக்கிற பொழுது நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு பழக வேண்டும். நல்ல வார்த்தைகளை இந்த சமூகத்திலே பேசுவதற்கு நாம் பழக வேண்டும். சாக்ரட்டிஸ் ஒருமுறை தன்னுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அவருடைய நண்பர் அவரை பார்க்க வருகிறார். பார்க்க வந்துவிட்டு அவரிடத்திலே சொல்லுகிறார், நான் உம்மிடத்திலே ஒன்று சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது சாக்ரடீஸ் அவரை பற்றி கேட்கிறார், என்னை பற்றி பேசப் போகிறீரா? இல்லை. உங்களை பற்றி பேசப் போகிறீரா? இல்லை. மூன்றாவது ஒரு நபரை பற்றி பேசப் போகிறேன் என்று சொன்னார்.
அப்பொழுது சாக்ரட்டிஸ் மீண்டும் கேட்கிறார், இதை பேசுவதால் எனக்கு ஏதாவது நன்மையுண்டா என்று கேட்கிறார். இல்லை. இதை பேசுவதால் உனக்கு ஏதாவது நன்மையுண்டா? இல்லை. இதை பேசுவதால் நீ சொல்லுகிற அந்த மூன்றாவது நபருக்கு ஏதாவது நன்மையுண்டா? இல்லை. அப்படி என்றால் நாம் பேசாமல் இருப்பது நல்லது என்று சொல்லுவார். பல வேளைகளிலே நம்முடைய வார்த்தைகளை அனாவசியமாக பயன்படுத்துகிறோம், மற்றவர்களை குறை சொல்லுவதற்காக பயன்படுத்துகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிற பொழுது பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவை குறை காண்பதிலே குறியாக நிற்கிறார்கள். அவர் நன்மை செய்வதை விட அவரை எப்படி குறை காணலாம் என்பதில் தான் குறியாக இருக்கிறார்கள். இயேசு எழுந்து அவர்களிடத்திலே கேட்கிறார், ஓய்வு நாளில் நன்மை செய்வது சரியானதா அல்லது தீமை செய்வது சரியானதா? நல்லது செய்வது ஒருவனுக்கு வாழ்வு கொடுப்பது சரியானதா அல்லது அதை அழிப்பது சரியானதா என்று இயேசு கேள்வி எழுப்புவதை பார்க்கிறோம். எனவே நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு நல்ல பயக்கக்கூடிய வார்த்தைகளை இன்றைக்கு பேசுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வள்ளுவன் சொல்லுகிற பொழுது, எப்பொழுதெல்லாம் நாம் மோசமானவற்றை பேசுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமோ, அப்பொழுதெல்லாம் கனி இருக்க விட்டு காயை உண்பதற்கு சமமானது என்று சொல்லுவார். எனவே நம்முடைய வாழ்விலே நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது, நன்மை செய்து வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். பிறருக்கு நல்லது செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை அவர்கள் சொல்லுகிற பொழுது அருமையாக திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், மரம் தன் கனியை தானே ஒருபோதும் உண்பதில்லை, நீர் தன்னுடைய நீரை ஒருபோதும் குடிப்பதில்லை, மலர்கள் தனக்கென ஒருபோதும் மணம் பரப்புவதில்லை, சூரியன் தனக்கென ஒருபோதும் ஒளிர்வது இல்லை. ஆனால் மனிதன் மட்டும் தனக்கென சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த இயற்கையினுடைய நீதி என்பது மற்றவர்களுக்காக வாழ்வது. இயற்கையினுடைய தத்துவம் என்பது மற்றவர்கள் வாழ்வதிலே மகிழ்ச்சி காண்பதுதான் இயற்கையினுடைய தத்துவம். இயற்கையின் அங்கமாக இருக்கிற மனிதனும் அதே தத்துவத்திற்குள்ளே தன்னை அகப்படுத்திக் கொள்ளுகிற பொழுதுதான் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனாக வாழ முடியும். டெல்லியிலே மெடிசின் பாபா என்று ஒரு வயதானவர் இருக்கிறார். எழுபத்தி ஐந்து வயது அவருக்கு. அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், வாரத்தில் ஒரு நாள் ஏழு கிலோமீட்டர் நடப்பார். ஏழு கிலோமீட்டர் அவர் நடக்கிற பொழுது அந்த செல்லுகிற பாதையில் வீட்டுகளுடைய கதவுகளை தட்டி அந்த வீட்டிலே ஒரு கேள்வி கேட்பார். உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய மீதமுள்ள மருந்துகள் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்களுக்காக வாங்கி மீதம் இருக்கிற மருந்துகளை தாருங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்குவார். அதை தன்னுடைய வீட்டிற்கு அருகிலே ஒரு வாடகை அறை எடுத்து அந்த அறையிலிருந்து ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு அந்த மருந்தை இலவசமாக கொடுத்து அதை பயன்படுத்தி வருகிறார். எனவே அவரை மெடிசின் பாபா என்று அந்த சமூகம் பெயரிட்டு இன்றைக்கு அழைத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நன்மையின் மனிதர்களாக வாழ்வதற்கு இன்றைக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். நான்காவதாக, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. இது வள்ளுவனுடைய வாக்காக இருக்கிறது. நமக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்வதை இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே தான் இயேசு சொல்லுகிற பொழுது, உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்வோருக்காக இறைவனிடம் வேண்டுதல் செய்யுங்கள். எனவே நம்முடைய நன்மைத்தனம் என்பது பழிக்கு பழி வாங்குவதில் அல்ல, மற்றவர்களுக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கும் நல்லது நினைக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய போதனையாக இருக்கிறது. பல வேளைகளிலே மனிதனுக்குள்ளே பழிக்கு பழி உணர்வு இருக்கிறது. பழிக்கு பழி வாங்குகிறவன் இரண்டு குழிகளை தோண்டுகிறான், ஒன்று தனக்கு, இன்னொன்று தன் எதிரிக்கு என்று சீன பழமொழி சொல்லுகிறது. நான் விஷம் குடித்துவிட்டு என் எதிரி சாவான் என்று நினைப்பதற்கு பெயர்தான் பழிக்கு பழி என்று சொல்லுவார்கள். எனவே மற்றவர்கள் வாழ்வதற்காக, அது நமக்கு வேண்டாதவர்கள் என்றாலும் அவர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு பண்பை பெற்றுக்கொள்வதற்கு இயேசு நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த இயேசுவின் வழியில் நன்மையான ஒரு உலகத்தை படைப்பதற்கு நாம் முயற்சிப்போம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல ஒளியின் மக்களாக வாழ்வோம், ஒளியின் பண்புகளை நாம் அணிந்து கொள்வோம், நல்ல மதிப்பீடுகளோடு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு முயற்சிப்போம். மதிப்பீடுகளற்ற பண்பற்ற மனிதர்களாக அல்ல, பக்குவப்பட்ட பண்புள்ள மனிதர்களாக வாழ்வது ஒளியின் வாழ்வாக இருக்கிறது. இரண்டாவது என்று இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது, ஒளியின் சார்ந்தவர்களோடு நில்லுங்கள், நல்லவர்கள் பக்கத்திலே நில்லுங்கள், நன்மை செய்கிறவர்களோடு துணை நிற்கிறவர்களாக இருங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒளியின் மக்களாக, நன்மைத்தனத்தின் மக்களாக வாழுவோம். தீமையில்லாத ஒரு உலகத்தை உருவாக்க நல்ல எண்ணங்களையும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல செயல்களையும் நம்மை துன்புறுத்துவோருக்கும் நன்மை செய்கிற உயர்ந்த உள்ளத்தை கொண்டு வாழ இந்த நாளிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.